இந்தியா சீனாவின் எல்லைப் பகுதியான கிழக்கு ladak கில் அமைதியை உறுதி செய்ய இரு நாடுகளும் முயன்று வருகின்றன. இது தொடர்பாக கடந்த 19ஆம் தேதி இரு நாடுகளின் இராணுவ உயர் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி கிழக்கு ladak கின் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இரு நாட்டு எல்லைப் பகுதிகளிலும் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இந்த மோதலில் இந்திய தரப்பில் 20 வீரர்களும் சீனா தரப்பில் 45 வீரர்களும் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. இதனையடுத்து பதற்றத்தை தணிக்க இரு தரப்பிலும் கார்ப்ஸ் கமாண்டர் அளவிலான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் ladak முதல் அருணாச்சல பிரதேசம் வரையிலான 3488 கிலோமீட்டர் உண்மையான கட்டுப்பாட்டு கோடு முழுவதும் ஹெலிபேடுகள், பதுங்கு குழிகள், ஏவுகணை நிலைகள், சாலைகள் மற்றும் பாலங்கள் போன்ற புதிய இராணுவ உள்கட்டமைப்பை சீனா தொடர்ந்து மேற்கொண்டு வந்தது. ஏற்கனவே எல்லையில் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் சீனாவின் நடவடிக்கை இந்தியாவை கடுப்பாக்கியது. எனவே கார்ப்ஸ் கமாண்டர் அளவிலான பேச்சுவார்த்தையில் முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. பேச்சுவார்த்தை இப்படியே நீடித்து வந்த நிலையில் 12 மற்றும் 16ஆம் சுற்று பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளும் ஓரளவு ஒத்த கருத்துக்களை முன்வைத்தன. அதாவது 12ஆம் கட்ட பேச்சுவார்த்தையில் இருதரப்பு படைகளும் கோக்ரா ஹாட் ஸ்பிரிங் பகுதியிலிருந்து பின்வாங்கப்படுவதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதன்படி பின்வாங்கவும் பட்டன. 13இலிருந்து 15ஆம் கட்ட பேச்சுவார்த்தை வரையில் ஹாட் ஸ்பிரிங் பகுதியில் இருக்கும் மீதமுள்ள படைகளையும் பின்வாங்குவதுதான் பதற்றத்தை நிலையாக தவிர்க்கும் என்று இந்தியா தரப்பில் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டது. ஆனால் சீனா ஒத்துழைக்காததால் இதில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இறுதியாக 16வது கட்ட பேச்சுவார்த்தையில் இரு தரப்பினரிடையே சுமூகமான முடிவு எட்டப்பட்டதாக இந்தியாவும் சீனாவும் கூட்டறிக்கையில் தெரிவித்தன. இருப்பினும் இரு நாடுகளுக்கு இடையே உள்ள பதற்றத்தை தணிக்க மேலும் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதற்காக கடந்த 19ஆம் தேதி 21வது சுற்று கார்ப்ஸ் கமாண்டர் லெவல் பேச்சுவார்த்தை சுஷில் மோல்டா எல்லை சந்திப்பு பகுதியில் நடைபெற்றது. இதில் உண்மையான கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் நிரந்தர அமைதிக்கான வழிமுறைகள் குறித்து இரு நாடுகளும் தங்கள் யோசனைகளை முன்வைத்தன. ஆனால் இதில் எந்த இறுதி முடிவும் எட்டப்படவில்லை. எனவே 22வது சுற்று பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கும் என்று இராணுவத்துறை வட்டாரங்கள் கூறியுள்ளன.